இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பனையூர் கரகாட்ட கோஷ்டி என்று வக்கீல் பாலு உள்ளிட்டவர்களை, அந்த ஊடக பேரவையில் இருக்கின்ற அருள் ரத்னம் உள்ளிட்டவர்களை சமூக வலைதள பக்கங்களில் அப்படி ஒரு பட்டப்பெயரை கொடுத்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து அரசியலில் பல்வேறு நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாடக அரசியலின் மைய புள்ளியாக பனையூர் நாடக அரசியல் கும்பல் உருவாகிவிட்டது. தேர்தல் ஆணையத்திடமிருந்து ஒரு கடிதத்தை பெற்றுவிட்டோம். அன்புமணி அவர்கள்தான் தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழ சின்னம் அன்புமணி அவர்களுக்குத்தான், கொடி எங்களுக்குத்தான், கோஷம் எங்களுக்குத்தான், ஆட்சி எங்களுக்குத்தான், அரண்மனை எங்களுக்குத்தான் என்றெல்லாம் வாய்ஜாலம் காட்டினார்கள். அவை எல்லாம் புஸ்வானமாகிவிட்டது. இவர்கள் கடிதம் வாங்கிவிட்டோம் என்று நாடகம் ஆடியதற்கு பிறகு அந்த கடிதத்தில் என்னென்ன குளறுபடிகள் இருக்கிறது, அந்த கடிதத்தை எப்படி தேர்தல் ஆணையத்திடம் பெற்றார்கள், தேர்தல் ஆணையம் எப்படி இவர்களிடம் ஏமாந்தது, அல்லது தேர்தல் ஆணையத்தை இவர்கள் எப்படி ஏமாற்றினார்கள் என்பதை பற்றி டெல்லி தேர்தல் ஆணையத்திற்கு சென்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் முரளி சங்கர், சட்டமன்ற உறுப்பினர் அருள், அவர்களோடு சென்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், இவர்களெல்லாம் ஆணித்தரமான கருத்துக்களை எடுத்து வைத்ததற்கு பிறகு இவர்கள் கொடி எங்களுக்கு, மாம்பழம் சின்னம் எங்களுக்கு, கட்சி எங்களுக்கு என்று இவர்கள் கட்டமைத்த பொய்யான பிம்பம் தகர்ந்து விட்டது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அடுத்து இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். டிசம்பர் பதினேழாம் தேதி வன்னியர்களுடைய இட ஒதுக்கீட்டிற்காக சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். வன்னியர்களுக்காக இன்றைக்காவது போராட்டம் நடத்த வேண்டும் என்று எண்ணம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்களே, இது அவர்கள் இன்றைக்கு வன்னியர்களை தன்னுடைய பக்கம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நடத்திய நாடகம் என்று பலர் ஊடகங்களிலே விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயா நடத்திய வன்னியர் சங்கத்துடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலே அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். டிசம்பர் முதல் வாரத்தில் வன்னியர்களுடைய தனி உள் ஒதுக்கீட்டுக்காக போராட்டத்தை நடத்துவோம் என்று அறிவித்தார். அந்த போராட்டத்திற்கு அதற்கு பிறகு டிசம்பர் அஞ்சாம் தேதி மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகங்கள் முன்னால் பெருந்திரள் மக்கள் போராட்டம் என்று அறிவித்துவிட்ட பிறகு அதே நேரத்தில் டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணையத்தில் தன்னுடைய தரப்பு நியாயங்களை எப்படி நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், மருத்துவர் ஐயாவை எப்படி ஏமாற்றி இருக்கிறார்கள், தேர்தல் கமிஷனுக்கு எப்படி தவறான புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆணித்தரமாக கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் தேர்தல் ஆணையத்திலே கூறிவிட்டு வந்ததற்கு பிறகு, அது சம்பந்தமான செய்திகளை செய்தியாளர்கள் மத்தியிலே பேசியதற்கு பிறகு இந்த செய்திகள் காட்டு தீயாக பரவி கொண்டிருக்கிறது. இப்படியே பனையூர் கரகாட்ட கோஷ்டி எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உடைந்து தூள் தூளாக்கி கொண்டிருக்கிறது. இப்படியே நிலைமை தொடர்ந்தால் ஏற்கனவே அவர்கள் பக்கம் இருக்கின்ற ஒரு சில நிர்வாகிகளை தவிர பல நிர்வாகிகள் பெரும்பாலும் விளம்பர பிரியர்கள், களப்பணியில் ஈடுபடாதவர்கள், ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் களப்பணி செய்து பழக்கப்பட்டவர்கள். அந்த நிர்வாகிகளை கோட்டை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு ஒரு மாபெரும் நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். அது என்ன நாடகம்? ஏற்கனவே தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு அவர்களை சந்தித்து வக்கீல் பாலு உள்ளிட்ட குழுவினர், அவரோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் மயிலம் சிவகுமார், தருமபுரி வெங்கடேஸ்வரன், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்றத்தில் சட்டமன்ற கொறடாவாக மருத்துவர் ஐயா அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட அருள் அவர்களை சட்டமன்ற கொறடாவிலிருந்து அன்புமணி அவர்கள் நீக்கிவிட்டார். ஆகவே அவருக்கு பதிலாக மயிலம் சிவகுமார் அவர்களை சட்டமன்ற கொறடாவாக சட்டமன்றத்தில் அறிவிக்க வேண்டும் என்று ஒரு மனுவை சபாநாயகர் அப்பாவிடம் கொடுத்தார். அப்பாவு அந்த மனுவை வாங்கி எங்கே வீசி எறிந்தார் என்று தெரியவில்லை. இன்று வரை அவர்களுக்கு பதிலே சொல்லவில்லை. பதில் சொல்லாமல் இருந்ததற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சட்டப்படியாக சட்டமன்றத்தில் கொறடாவை கொடுக்க வேண்டும் அல்லது கொறடாவை மாற்ற வேண்டும் என்று சட்டத்தின் அடிப்படையில் எந்த அங்கீகாரமும் இல்லை. இது கூட தெரியாமல் ஒரு சட்ட வல்லுநர் என்று சொல்லிக்கொண்டு, சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லிக்கொண்டு அருள் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று ஒரு மனுவை கொடுத்தார்கள். அந்த மனு இன்று வரை கேட்பாரற்று கிடக்கிறது. இப்பொழுது பனையூர் கரகாட்ட கோஷ்டி எடுத்த அத்தனை நடவடிக்கைகளும் உடைத்து நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதை எப்படியாவது நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்று சட்டமன்ற செயலாளரை சந்தித்து வக்கீல் பாலு உள்ளிட்ட அந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் தருமபுரி வெங்கடேஸ்வரன், மயிலம் சிவகுமார், மேட்டூர் சதாசிவம் மூவரும் இவர்களோடு வக்கீல் பால் அவர்களும் சேர்ந்து சட்டமன்ற செயலாளரை சந்தித்து சட்டமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களை அன்புமணி அவர்கள் நீக்கிவிட்டார். அன்புமணி இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்று தேர்தல் ஆணையம் முழுதாக அங்கீகரிக்கவில்லை. அதற்குள்ளாகவே இவர்கள் சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நீண்ட காலமாக ஜி கே மணி அவர்கள் தலைமையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சட்டமன்றத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது திடீரென்று ஜி கே மணி அவர்களை சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டோம், அவருக்கு பதிலாக தருமபுரி வெங்கடேஸ்வரனை சட்டமன்ற குழு தலைவராக அறிவியுங்கள், துணைத் தலைவராக மேட்டூர் சதாசிவம் அவர்களை அறிவியுங்கள், கொறடாவாக மயிலம் சிவகுமார் அவர்களை அறிவியுங்கள் என்று ஒரு மனுவை கொடுத்தார். அந்த மனுவை சட்டமன்ற செயலாளர் வாங்கி கொண்டார். இவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அப்படியா? சபாநாயகரிடம் கொடுக்கிறேன். சபாநாயகர் என்ன செய்வார்? ஏற்கனவே கிடப்பில் போட்டதை போல இந்த மனுவையும் கிடப்பில் போடுவார். ஏனென்றால் இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சட்டத்தில் சபாநாயகருக்கு எந்த வழிமுறையும் சொல்லவில்லை. இது தெரிந்தேதான் அவர்களோடு இருக்கின்றவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அவர்களை தன்னோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. இந்த குடுகுடுப்பைக்காரன் சொல்வதை போல நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்வதை போல எதிர்காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது என்று காட்டுவதற்காக, என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக, என்று ஒரு நாடகத்தை நடத்தி காட்டுவதற்காக, அவர்களோடு இருப்பவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு நாடகத்தை இன்றைக்கு சட்டமன்ற செயலாளரை சந்தித்து அரங்கேற்றி இருக்கிறார்கள் வக்கீல் பால் அவர்களும் அவரோடு சென்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும். இதனால் எந்த ஒரு விளைவும் ஏற்பட போவதில்லை. தொடர்ந்து அவர்கள் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இவையெல்லாம் அடையாளம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.